AST முதன்மைச் செய்திகள். ரஷ்ய நகரங்கள் மீது ஏவுகணையை ஏவினால் அணுகுண்டுகளை வீசுவோம், உக்ரைனுக்கு அதிபர் புத்தின் பகிரங்க எச்சரிக்கை. ரஷ்யாவின் நகரங்கள் மீது நீண்ட தூரம் சென்று தாக்கும் குரூஸ் ஏவுகணைகளை உக்ரைன் வீசினால் அணுகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தும் முடிவை ரஷ்யா பரிசீலிக்கும் என்று அந்நாட்டு அதிபர் புத்தின் எச்சரித்துள்ளார். 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நீடித்து வரும் சூழலில் ரஷ்யாவின் உள்நகரங்கள் மீது தாக்குதல் நடத்த உக்ரைன் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு பதிலடி தரும் வகையில் அணுகுண்டுகளை வீசுவோம் என்று ரஷ்ய அதிபர் புத்தின் பகிரங்கமாக எச்சரித்துள்ளார். சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் பாடல் திறன் போட்டி. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் சிலாங்கூர் மாநில பாடல் திறன் போட்டி நடத்தப்படுகிறது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை கூறினார். Tamil கலைஞர்கள் மன்றம், கிள்ளான் விண்வெளி கலை மன்றம், சிலாங்கூர் பாரம்பரிய இசை வாத்திய சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியின் தொடக்க சுற்றுகள் அக்டோபர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அரையிறுதி சுற்று அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதன் பிரம்மாண்ட இறுதி சுற்று வரும் அக்டோபர் 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. இந்திய சிறார்கள் இசை பாடல் துறையில் சாதிக்க வேண்டுமென இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இத்துறைகளில் சிறார்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது அதன் முக்கிய நோக்கமாகும். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 15,000 ரிங்கிட் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. ஆகவே ஆர்வமுள்ள சிறார்கள் விரைந்து வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 29ஆம் தேதி என்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக தங்களின் பங்கேற்பை பதிவு செய்து கொள்ள வேண்டுமென குணராஜ் கேட்டுக்கொண்டார். பதிந்து கொள்ள விரும்புவோர் astnews.com.my என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் பதிந்து கொள்ளலாம். செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூவருக்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் 90 லட்சம் முதல்வர் மு.க.ஸ்டாலின் வழங்கினார்.
ஹங்கேரி நாட்டின் தலைநகர் புடாபெஸ்டில் நடைபெற்ற 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆண்கள் மற்றும் மகளிர் பிரிவில் 2 தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்த இந்திய அணியைச் சேர்ந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர்கள் குகேஷ் பிரக்ஞானந்தா, வைஷாலி மற்றும் அணியின் தலைவரான நாட் நாராயணன் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவித்து தமிழ்நாட்டு முதல்வர் மு.க.ஸ்டாலின் வாழ்த்தினார். இவர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர்கள் குகேஷ் பிரக்ஞானந்தா மற்றும் வைஷாலி ஆகியோருக்கு தலா ரூபாய் 25 லட்சம் உயரிய ஊக்கத்தொகையை வழங்கினார். அணியின் தலைவரான நாட் நாராயணனுக்கு ரூபாய் 15 லட்சம் என மொத்தம் ரூபாய் 90 லட்சத்துக்கான காசோலைகளை வழங்கிய தமிழ்நாடு முதல்வர் அடுத்து வரும் குளோபல் செஸ் லீக் போட்டியில் வெற்றி பெற்று நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டுமென வாழ்த்தினார். குளோபல் இக்வான் விவகாரத்தில் கைதான 34 பேர் சொஸ்மா கீழ் தடுத்து வைக்கப்படுவர், போலீஸ் படைத்தலைவர் அறிவிப்பு. குளோபல் இக்வான் ஹோல்டிங்ஸ் நிறுவனம் தொடர்பில் கைதான 34 பேரின் தடுப்பு காவல் அனுமதி முடிவுக்கு வந்தவுடன் அவர்கள் அனைவரும் சொஸ்மா எனப்படும் 2012ஆம் ஆண்டு பாதுகாப்பு குற்றச்சட்டத்தின் கீழ் மீண்டும் கைது செய்யப்படுவர். அந்த 34 பேருக்கும் எதிரான தடுப்பு காவல் அனுமதி நேற்றுடன் முடிவுக்கு வந்ததாக தேசிய போலீஸ் படைத் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் கூறினார். மேலும் 127 பேர் ஜாமீன் முடிந்து விடுவிக்கப்பட்ட வேளையில் சமூக நல உதவி தேவைப்படும் பட்சத்தில் காவல்துறையை அணுகும்படி அவர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர் என்று அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். மேலும் உயர் பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட 24 GISB holdings உறுப்பினர்களுக்கு எதிரான தடுப்பு காவலை இன்று தொடங்கி 4 நாட்களுக்கு நீடிப்பதற்கான அனுமதியை காவல்துறை பெற்றுள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் 2007ஆம் ஆண்டு மனித வர்த்தகம் மற்றும் புலம்பெயர்ந்தோர் கடத்தல் எதிர்ப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சொன்னார். விமர்சனங்களுக்கு மத்தியிலும் மானிய மறுசீரமைப்பை தொடர்வோம், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உறுதி. விமர்சனங்களுக்கு மத்தியிலும் இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்ட அமலாக்கம் உள்ளிட்ட நடைமுறைக்கு சாத்தியமான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டம் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை அதிகரிக்க செய்து பங்குச் சந்தையின் நிலைத்தன்மையும் அதிகரித்துள்ளதோடு 2023ஆம் ஆண்டு நிதி பொறுப்பு சட்ட அமலாக்கத்தையும் வலுப்படுத்தியுள்ளது என்றார். இந்த நடவடிக்கை சந்தையில் நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டத்தை நாம் அமல்படுத்திய பின்னர் டீசலின் விலை 40 சென்ட் குறைந்துள்ளது. இது முதலீட்டாளர்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளதோடு பொருளாதார சீர்திருத்தத்தில் நமது வலுவான கடப்பாட்டையும் பிரதிபலிக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார்.
SP Bala பெயரில் சாலை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கமல்ஹாசன் நன்றி. சென்னையில் SP Balasubramaniam வசித்த பகுதி சாலைக்கு அவரது பெயர் சூட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் நன்றி தெரிவித்துள்ளார். கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த பாடகர் SP Balasubramaniam கடந்த 2020ஆம் ஆண்டு மரணமடைந்தார். பாடகர் SPBயின் நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த காம்தார் நகர் பகுதியை SPBB நகர் என பெயர் மாற்றம் செய்ய அவரது மகன் சரண் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கோரிக்கை வைத்திருந்தார். இந்நிலையில் SPBயின் நினைவை போற்றும் வகையில் அவரது நினைவு நாளான நேற்று அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள பகுதியிலுள்ள சாலைக்கு அவரது பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.